Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய ஆறாம் நாள், தமிழ் மாதம் ஐப்பசியுடைய இருபதாம் நாள், கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ஒரு பொன்னான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். இந்த பொன்னான வியாழக்கிழமை நம்ம வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக அமைவதற்கு நாளை நாள் ஒரு விரதம் வந்து இருக்கணும். அந்த விரதம் என்ன விரதம், அதை இருக்கிறதுனால சிறந்த வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு சிறந்த வாழ்க்கை அமைவதற்கு வியாழக்கிழமை விரதம் இருந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி நாளைய வியாழக்கிழமை ஒரு ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய வியாழக்கிழமை மிகவும் முக்கியமான கார்த்திகை விரதமானது வருது. கார்த்திகை விரதம் யாருக்கு உகந்ததுன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானுடைய மிகவும் சிறப்பான நாளில் இந்த நாளும் ஒன்று. இந்த கார்த்திகை விரத நாளில் கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம், நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அதில் இருக்கிறதுக்கேற்ப கார்த்திகை விரத நாளில் நாளை நாள் வந்து பரிகாரம் நீங்கள் செய்யும்போது முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை அப்படிங்கிறது சாதாரண நாளுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே வியாழக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. நம்ம வாழ்க்கை சிறந்த முறையில் அமைவதற்கு விரதம் இருந்து ரொம்ப ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். நவக்கிரகங்கள்லேயே பெரும்பாலான மக்களால் அதிகம் வணங்கப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பது குரு பகவான் தான். ஏன்னா குருவை போல கொடுக்கவும் முடியாது, குருவை போல கெடுக்கவும் முடியாது. குரு நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அதனால தான் குரு பகவான் வந்து ரொம்ப முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுது. அப்பேற்பட்ட குரு பகவானுக்கு உகந்த கிழமை தான் வியாழக்கிழமை. இவர் மஞ்சள் நிறம் கொண்டவர் என்பதால் தமிழில் இவருக்கு பொன்னன் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. முழுமையாக சுப கிரகம் என்பதால் இவருடைய அருள் கிடைத்தால் நம்ம லைஃப்ல நன்மைகள் பல ஏற்படும் என்பது ஒரு திடமான நம்பிக்கையாக இருக்கு. இந்த குரு பகவானுடைய அருளை பெறுவதற்குரிய ஒரு சிறந்த விரதம் தான் வியாழக்கிழமை நாளை நாள் இருக்கக்கூடிய விரதம். இந்த விரதத்துடைய மகிமை பற்றியோ அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதையோ இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி வாரத்தில் வரக்கூடிய ஏழு நாட்களில் வியாழக்கிழமை பிரகஸ்பதி எனப்படக்கூடிய குரு பகவான் வழிபாட்டுக்குரிய தினமாக ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுது. எந்த ஒரு மாதத்திலும் சுக்லபட்சம் எனப்படக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையில எந்த வியாழக்கிழமையில விரதம் மேற்கொள்ளலாம்? அதாவது எந்த ஒரு மாதத்திலையும் சுக்லபட்சம் எனப்படக்கூடிய வளர்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த வியாழக்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒரு வருடத்துல தொடர்ந்து பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமையில இந்த வியாழக்கிழமை விரதம் மேற்கொள்வது மிகுந்த நன்மைகளை தரும். மூன்று ஆண்டு காலம் இந்த விரதத்தை சரியானபடி அனுஷ்டிப்பவர்களுக்கு குரு பகவானுடைய பூரண அருள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அதுதான் இந்த பிரகஸ்பதி வியாழக்கிழமை விரதத்துடைய சிறப்பு. ஆக்சுவலி நாளைய வியாழக்கிழமை தேய்பிறையில தான் வருது. ஆனால் நாளை நாள் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. அதனால தான் நாளை வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பானதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. குரு பகவானுடைய அருள் இருந்தால் தான் திருமண தடை நீங்கும். திருமண தடை நீங்கிறதுக்கு முருகனுக்கு வந்து நாம் விரதம் இருப்போம். ஸோ முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதமான நாளை நாள் வியாழக்கிழமை சேர்ந்து வர்றதுனால தான் தேய்பிறையாக இருந்தாலும் பரவாயில்ல, நாளை வியாழக்கிழமை விரதம் இருக்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இவ்வளோ நேரம் வியாழக்கிழமையுடைய சிறப்பு, வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ விரதம் எப்படி இருக்குது அப்படிங்கிற முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த விரத முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த முறையில் விரதம் இருந்து பயன்பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். பிரகஸ்பதி எனக்கூடிய குரு பகவானை குறித்து மேற்கொள்ளக்கூடிய இந்த வியாழக்கிழமை விரத தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்துடணும். ஒரு ஐந்துலேருந்து ஆறுக்குள்ளே எழுந்துருங்க. எழுந்து தலைக்கு ஊற்றி குளித்து முடித்து விட வேண்டும். நீங்கள் நாளை நாள் வந்து மஞ்சள் நிற ஆடைகளை தான் அணிய வேண்டும். மஞ்சள் நிற சாரி, மஞ்சள் நிற சட்டை, இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து கொண்டு நாளை நாள் எதுவும் உண்ணாமல் தண்ணீர் கூட அருந்தாமல் அருகிலுள்ள கோவிலில் நவக்கிரக சன்னதிக்கு காலையில் சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சாத்தி மஞ்சள் நிற இனிப்பு லட்டு இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்து சந்தன மஞ்சள் போன்றவற்றை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து பின்பு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து காலையிலேயே வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் வந்து இருக்கக்கூடிய நாளை நாள் முழுவதும் உணவெதுவும் அருந்தாமல் இருப்பது விரதத்தின் முழுமையான பலன்களை தரும். நாளை தினம் குரு பகவானுக்குரிய மந்திரங்கள், சோஸ்திரங்கள் போன்றவற்றை படிக்கிறது, கேட்கறது நல்லது. மாலையில் மஞ்சள் நிற இனிப்புகளையும் ஆடைகள் போன்றவற்றை நாளை நாள் வறிய நிலையில் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாக பார்த்து தானம் அளிப்பது நல்லது. அதுக்கப்புறமேட்டு விரதத்தை முடித்துக்கணும். இரவில் நீங்கள் நாளை நாள் சாப்பிடும்போது உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டு தான் வியாழக்கிழமை நாளை நாள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். குரு பகவானுக்குரிய நாளைய இந்த வியாழக்கிழமை நான் சொன்ன முறையில் விரதத்தை முறையாக மேற்கொள்பவர்களுக்கு வாழ்வில் பல யோகங்கள் வந்து ஏற்படும். சரியான காலத்தில் திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் குரு கிரகதோஷம் இருப்பவர்கள் இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் குரு கிரகதோஷம் இருக்கிறது நீங்கும். தொழில் வியாபாரங்களில் கூட சரியான வருமானம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வருமானம் பெருகும். குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாமல் இருக்கிறவங்க இந்த விரதம் மேற்கொண்டிங்கன்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்க பெற்று உங்களுக்கு குடும்ப பொருளாதார நிலை உயரும். ஆக மொத்தம் தொழில் வியாபாரங்களில் சிறந்த செல்வ வளம் பெருகி சிறந்த வாழ்க்கை உண்டாக நாளை வியாழக்கிழமை இந்த விரதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விரதத்தை கண்டிப்பாக அனுஷ்டித்து உங்கள் வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக மாற்றிக்குங்க. ஆக்சுவலி சிறந்த வாழ்க்கையாக மாற்றிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த வழிபாடு வந்து விரதம் இருந்து செய்யறது தான் நல்லது. ஒருவேளை உங்களால் விரதம் இருக்க முடியாது, மருந்து மாத்திரை எடுத்துக்குபவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உப்பில்லாமல் நாளை நாள் மூன்று வேளையும் சாப்பிடுங்க. காலையில் டிஃபனும் உப்பில்லாமல் எடுத்துக்கோங்க, மதியம் சாப்பாடு உப்பில்லாமல் எடுத்துக்கோங்க, இரவு சாப்பாடு உப்பில்லாமல் எடுத்துக்கோங்க. அப்படி உப்பில்லாமல் எடுத்து குரு பகவானை நான் சொன்ன மாதிரி அபிஷேக ஆராதனை பண்ணி நான் சொன்ன மாதிரி தானங்கள் செய்தால் கூட விரதம் இருந்த பலனை வந்து பெற முடியும். திரும்பவும் சொல்கிறேன், வளர்பிறை வியாழக்கிழமையில விரதம் இருக்கணுங்கிறது நான் சொல்லியிருந்தாலும் நாளை நாள் வந்து கார்த்திகை விரதத்தோடு சேர்ந்து வியாழக்கிழமை வர்றதுனால இந்த தேய்பிறை வியாழக்கிழமையும் மிஸ் பண்ணக்கூடாது. முருகப்பெருமானும் திருமணக்கு உகந்தவர் தான். அதே போல் வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்யும் போது திருமணம் நடக்கும். அதனால தான் நாளை நாளில் வந்து மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்சதுக்கேற்ப நாளை வியாழக்கிழமை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்திடுங்க.
இந்த வழிபாடை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை வியாழக்கிழமையுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.